Hi friends, ஏய் அவங்க ரெண்டு பேர் பாத்தியா ஒன்றாவே சுற்றிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக லவ் தான், அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டு இருக்காங்க, அதனால அப்படி தான் இருக்கும். ஏய் அவன் அவளுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தான், ஒன்றும் இல்லாமலா இருக்கும், சும்மா Friends-னு சொல்லிக்கிறாங்க, ஆனால் அவங்க லவ்வர்ஸ் தான்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு பொண்ணும் பையனும் பேசிகிட்டு இருந்தாலோ ஒன்றா சுற்றுனாலோ இந்த ஊர் உலகம் முடிவு பண்ணிடும். நம்ம இருபத்தோராவது நூற்றாண்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் ரொம்ப மாடர்ன், நான் ட்ரெண்டில் இருக்கேன், இப்படி ஏகப்பட்ட பெருமைகளை நம்ம பீத்திக்கிட்டு இருந்தாலும் இன்னமும் ஒரு பொண்ணும் பையனும் பேசிகிட்டு இருந்தா தப்பாக தான் எடுத்துக்கிறோம். ச்சே, அதெல்லாம் பூமர்கள் தான் பண்ணுவாங்க, நான் எல்லாம் அப்படி இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பொண்ணு பையனும் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அவங்கள உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட என்னென்னு கலாய்ச்சிங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது ஒரு பொண்ணு பையனும் பேசிகிட்டு இருந்தா மட்டும் நடக்கிறது இல்லை. நாலஞ்சு பசங்க இருக்கிற கேங்கில் ஒரே ஒரு பொண்ணு இருந்தாலும் ரெண்டு மூணு பொண்ணுங்களோட ஒரு பையன் இருந்தாலும் தப்பாக தான் பேசுகிறோம். அவளை பார்த்துக்கியா, எப்பவுமே பசங்க கேங்கோட தான் சுத்துறான், ஏன் அவளுக்கு கூட சுத்த பொண்ணுங்களே இல்லையான்னு பேசுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல அந்த பொண்ணை சேர்த்துக்கணும்னாலோ பேசணும்னாலோ அவளோடவா, அவகிட்ட என்ன பேசுறது, அவளை பத்தி தான் ஊருக்கே தெரியும்லன்னு ஒரு கட்டுக்கதை கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு வேற யாராவது பையன்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் பாத்தியா இப்ப அவனை கழட்டி விட்டுட்டா போல, அவன் அப்படிதான், பொண்ணுங்கன்னா அவளுக்கு ஆகாதுன்னு சொல்லி சிரிச்சுப்பாங்க. இதுவே அந்த பொண்ணுகிட்ட மத்த பசங்க வந்து பேசி அந்த பொண்ணு பேசலைன்னா இவ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி பண்றா, இவ என்ன பசங்க கிட்டேயே பேசினது இல்லையான்னு பேசுவாங்க. ஆனா அது அந்த பொண்ணோட விருப்பம் தேர்வுன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க. இங்க பாத்தியா அவன் ரெண்டு மூணு பொண்ணுங்களோட சுத்துறான், வாழ்றான்ல, அது எப்படி அவனுக்கு மட்டும் செட் ஆகுதோ, அவன் பசங்களோட பேசியே பார்த்ததில்ல. இப்படி அந்த பையனை பத்தி நிறையவே பேச்சுக்கள் அடிபடும். இது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மட்டும் இப்படி நடக்காது. பொண்ணு அல்லது பையன் யாராவது ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகியிருந்தாலும் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகியிருந்தாலும் இவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்புறம் எப்படி இவங்க இப்படி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் மனசு குறுகுறுக்காதான்னு பேச்சுகள் வரும். முதல்ல இப்படியெல்லாம் பேச நமக்கு தான் மனசு குறுகுறுக்கணும். பொண்ணும் பையனும் பேசினாலே அது நிச்சயம் காதல்னு அர்த்தம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம். உங்ககிட்ட கிடைக்காத கம்ஃபர்ட் அவங்க கிட்ட கிடைக்கிறதால அவங்க பேசுறாங்க, வெளியே சுத்துறாங்க, சேட் பண்றாங்க. அதனால ஒரு பொண்ணு பையனும் பேசினாலே காதல்னு நினைக்கிற நம்ம மனநிலை தான் ரொம்ப ரொம்ப குரூரமானது. நீங்க போற போக்குல உங்களோட எதிர்பாலினத்துக்கிட்ட பேசியிருப்பீங்க, அதை தப்புன்னு யாராவது சொன்னா ஒத்துப்பீங்களா? அது மாதிரி தான் அவங்களும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, நமக்கு வந்தா ரத்தம்ங்கிற மாதிரி தான் நடந்துக்கிறோம். ஒருவேளை அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தாலும் அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அந்த விஷயத்துல தலையிடுறது நம்ம வேலையும் இல்லை, அதுக்கு நமக்கு உரிமையும் இல்லை. சில நேரங்களில் இப்படி தப்பா பேசுறதால நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாயிருக்கு. அதனால எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆகிறதுக்கும் நாம காரணமா இருக்க வேண்டாம். நாம நம்ம வேலையை பார்க்கலாம், அவங்க அவங்களோட வேலையை பார்க்கட்டும்.